இனிய வணக்கம் அன்பு உறவுகளே, நான் உங்கள் ஆர்ஜே நித்யா. சிங்கப்பெண் தொகுப்புல இன்று நாம பார்க்கக்கூடிய நபர் அரசு தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர் சாந்தகுமாரி அவருடைய தொகுப்பு தான் இந்த பதிவில் நாம பார்க்க போறோம். பெயர் மு சாந்தகுமாரி, தலைமை ஆசிரியர், அரசு தொடக்கப்பள்ளி, மணவெளி, புதுச்சேரி. பணிக்காலம் இருபத்தி எட்டு வருடங்கள். விருது முதலமைச்சர் விருது, நல்லாசிரியர் விருது பெற்றுள்ளார். அறிவியல் கண்காட்சியில் கலந்து கொண்டு பல பரிசுகளை பெற்றுள்ளார். கற்றல் கற்பித்தல் துணை கருவிகள் போட்டிகளில் பல பரிசுகள் பெற்றுள்ளவர். பல செயல் ஆராய்ச்சிகள் செய்து சான்றிதழ் பெற்றுள்ளார். கற்றல் கற்பித்தல் துணை கருவிகள் போட்டிகளில் பரிசுகள் பெற்றுள்ளார். கற்பித்தலில் பல புதிய முறைகளை கையாண்டு வெற்றி சான்றிதழ்கள் வாங்கியுள்ளார். புத்தகம் மதிப்புரை செய்தல், புத்தகம் வாசிப்பதிலும் சேகரிப்பதிலும் விருப்பம் அதிகம் உள்ளவர். குழந்தைகளின் தனித்திறன்களை ஊக்குவித்து அவர்களை பல போட்டிகளில் பங்கெடுக்கச் செய்து பரிசுகள் பெறச் செய்தல். ஆசிரியராக மட்டுமில்லாமல் தாயே அவர்களின் நலனில் அதிக அக்கறையுடனும் கவனத்துடன் செயல்படுதல். குழந்தைகள் அம்மா என்று அழைக்கும் அளவிற்கு அவர்களுடன் இணைந்து வழிகாட்டுதல். பெற்றோரும் பொதுமக்களுடனும் நட்புடன் பழகுதல். உடன் பணியாற்றும் அனைவரிடமும் இனிதாய் நட்புடன் பழகுதல். கட்டுரைகள் பல புத்தகங்களில் எழுதியுள்ளார். கவி புனைவில் ஆர்வம், பல வெற்றி சான்றிதழ்கள் பெற்றுள்ளார். ஆன்மீகத்தில் ஈடுபாடு அதிகம் கொண்டவர். கூட்டு பிரார்த்தனை மற்றும் பூஜைகள் செய்தல், பல பொது நல சேவைகள் செய்தல், தேவை அறிந்து உதவி செய்தல். கருமாரியம்மன் பாடல் புத்தகம் எழுதி வெளியிட்டுள்ளார். கைவினைப் பொருட்கள் செய்வதில் ஆர்வம் கொண்டவர். வீணாகும் பொருட்களை கொண்டு பல அழகு பொருட்கள் செய்வதில் ஆர்வம் கொண்டவர். நாடகங்கள் நடித்தல், கலை நிகழ்ச்சிகளில் ஈடுபடுதல். புதுச்சேரியைச் சேர்ந்த நல்லாசிரியர் மு சாந்தகுமாரி அவர்கள் தங்களுடைய கருத்துக்களை தங்களுடன் பகிர்ந்ததில் நாங்கள் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்னும் பல சாதனைகள் படைத்து அனைவருக்கும் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று Chennai City FM வாயிலாக நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்றைய பதிவு தங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நாங்கள் நம்புகின்றோம். இன்றைய நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.